அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்று செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி, ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை விடியற்காலை வானிலை நிலவரம். அதாவது ஒடிசா கிட்டே இருந்த சுழற்சி, அதான் வரிசை கட்டி நிற்கிது சுழற்சி, நின்றுட்டு அப்படியே பாகிஸ்தான் வரைக்கும் போகுது. போய் அங்கே போய் அது வரைக்கும் வட இந்தியா முழுக்க கடுமையான மழை, எங்கே பார்த்தாலும் நிலச்சரிவு, ஒரு கிராமத்தையே காணோம். இந்த மாதிரி இது தென்னிந்தியாவில் பெரிய மழை இல்லை, கேரளாவிலாம் மிதமான மழை தான், தென்மேற்கு பருவமழை. அதாவது வட இந்தியாவோட அது பயணம் பண்ண பயணம் பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் வீரியமாக அப்படியே இருக்குது. டேம்லாம் லெவல் அப்படியே இருக்குது. ரைட்டு. இப்போ வந்து என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இயற்கை எப்பொழுதுமே ஒரு பேலன்ஸ் பண்ண பார்க்கும். இப்போ வட இந்தியாவில் ஃபுல்லாக மழை, தென்னிந்தியாவில் மழை இல்லாமல் இருக்கிறத இப்போ வந்து அது புதுசாக ஒன்று இந்த மேக வெடிப்பு மழைன்னு சொல்லிட்டு குறைந்த நேரத்தில் அதிக மழை அது பெய்யறதுக்கான வாய்ப்பு இப்போ வந்து தென்னிந்தியாவிலையும் குறிப்பாக தமிழகத்திலையும் கடலோர மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கு. ரைட்டுங்களா? இப்போ வந்து நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன், அது மேப்லேயே காட்டாது, ஒரு சுழற்சி வந்து வரப்போகுது. அது வந்து ஏன்னா இப்போ ஒடிசா கிட்ட இது கரையேறிடுச்சு, வேறு எங்கேயுமே நிகழ்வு இல்லை, வெயில் அடிக்குது. இதனால் என்ன பண்ண, வெப்பநிலை, கடல் வெப்பநிலை, நான் சொல்லுவேன் அடிக்கடி எஸ்எஸ்டி, சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இலங்கை கிட்ட இருபத்தி ஒம்பது, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது இருக்குது. இருபத்தி ஆறு இருந்தாலே நிகழ்வு உருவாகலாம். அரபிக்கடலில் இல்லை, இருபத்தி மூணு தான், இருபத்தி நாலு தான் இருக்குது. அதனால் அங்கே படுத்துக்கும். ரைட்டுங்களா? அங்கே உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த சுழற்சி உருவாவது உருவாகும்னு சொன்னல, அதை காட்டுறதுக்காக தான் இந்த காணொலி. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இதுக்கிட்ட மன்னார் வளைகுடா அந்த குமரிக்கடல் நீச்சிக்கிட்ட உருவாகுது. இந்த குமரிக்கடல்கிட்ட உருவாகி அப்படியே மன்னார் வளைகுடா கிட்ட வருது, வந்து மழையை தரப்போகுது அப்படிங்கிறது தான் நான் நான் சொன்ன வந்து அந்த டேர்ம்ஸு. அதாவது வந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் மழை கிடையாதுன்னு எல்லோரும் சொன்னப்போ இல்லை, நம்ம ரெண்டு மூணில் எதிர்பார்த்தேன். இப்போ நாலு அஞ்சில், இன்றைக்கி நாலு, நாளைக்கு அஞ்சு, ஒரு சுழற்சி உருவாகி இது தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட, அதாவது ரொம்ப பேர் வந்து எங்கள் ஊர் பேரில் உங்கள் ஊர் பேரில் தென் மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், மத்திய மாவட்டங்கள் தான் தெரிஞ்சிருக்கணும், கடலோர மாவட்டங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். ரைட்டுங்களா? இந்த பேர் சொல்லிகிட்டு இருந்தோம்னா இதுக்கே வீடியோ பத்து பதினோரு நிமிஷம் போகுது. ரைட்டுங்களா? அதனால் தென் மாவட்டங்கள், அதாவது ராமநாதபுரம் போன்ற தென் மாவட்டங்கள், வறட்சி பெற்ற மாவட்டங்களுக்கே மழை இருக்கிறதுக்கு இப்பொழுது வாய்ப்பு இருக்குது. ரைட்டுங்களா? இந்த மழை வந்து இதில் தான் அந்த மேக வெடிப்பு மழை பெறுறதுக்கு டெல்டாவில் வாய்ப்பு இருக்கிறதாக நான் சந்தேகப்படுறேன். ரைட்டுங்களா? வரலாம், வராமல் போகலாம். அந்த சுழற்சி வந்து ஏன்னா காற்று குவிதல் ஒரு இடத்துல ஏற்படுது, மேகத்துக்கு வந்து அந்த இதை வச்சுக்கிறதுக்கான தெம்பு இல்லை, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அந்த எஸ்எஸ்டி வந்து எவ்வளோ, இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது. அப்படியே இலங்கைக்கு தெற்கே அந்த சுழற்சி தெற்கே தென் கிழக்கே உருவாகினாலும் அது மேற்கே எவ்வளோ ஒட்டி வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் மழை பெய்யும். எப்படியா இருந்தாலும் அது வந்து வடக்க போகிறதுக்கு தான் பார்க்கும், ஆந்திரா போகிறது தான் பார்க்கும். பை சான்ஸு சென்னை இல்லை தமிழகம் வழியில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கிட்ட அதிகபட்சமாக போனால் சென்னை, தெற்கு ஆந்திரா, அதுக்கிட்ட கரை கடந்து அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மறுக்க முடியாது. எது வேணாலும் இப்போ இருக்கிற வானிலை சூழ்நிலையில் இந்த உலக வெப்பமயில் எது வேணாலும் நடக்கலாம். ரைட்டுங்களா? மழை இருக்குது. இப்போ வந்து எட்டாந்தேதி பத்தாந்தேதி எதிர்பார்த்த மழை ஆறாம் தேதியே ஆரம்பிச்சிடும். ஆறாம் தேதி ஏன்னா அறுவடை விவசாயிகள் நே நேற்று சொன்ன மழை, முந்தா நாள் சொன்ன மழை, நேற்று நைட்டும் மழை. மழைன்னா சாதாரண மழை, மிதமான மழை. ஆனால் இனிமேல் வரப்போகிறது ஆறாம் தேதிக்கு மேலே நிகழ்வுகளால் கடுமையான மழை பெய்யும். ஏற்கனவே வெப்பசலன மழை தான் வரப்போகிறதும். வெப்பசலன மழைன்னா கொஞ்சம் நிகழ்வுகளால் கொஞ்சம் அதிகமாக, கொஞ்சம் கனமழையாக, ஏதோ ஒரு இடத்துல ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் வித்தில் ஒரு மேக வெடிப்பு மழையாக, அது எந்த இடம்லாம் கரெக்டாலாம் சொல்ல முடியாது. அதனால் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மழை இப்படியே பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஒரு ரெண்டு நாள் கேப் கொடுக்கும். அக்டோபர் அக்டோபர் இருபத்தஞ்சி வரைக்கும். இப்போ வந்து பத்தாந்தேதினா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் மழை இருக்குது. இல்லை ரெண்டு ரெண்டு நாள் கேப்பு இருக்கலாம். சாயங்காலம் வந்துடுச்சுனாலே மழை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால் அறுவடை விவசாயிகள் வந்து முதிர்ந்த தானியங்கள் வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்குள்ளே, ஏன்னா பகலில் மழை இருக்காது. ஆனால் பத்தாம் தேதிக்கு மேலே பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நல்ல மழை, அதாவது வந்து பகல்லையே, முற்பகல் சொல்ல முடியாது, மதியமே ஆரம்பிச்சிடும். ரைட்டுங்களா? இப்போ வந்து டிராபிக்கல் ஆர்பிட்ஸில் அதில் வந்து பார்த்தோம்னா இது வந்து செப்டம்பர் பத்து டு செப்டம்பர் பதினாறு அவுட்லுக் இது. செப்டம்பர் பன்னெண்டு இல்லை, இதெல்லாம் நடக்குமா? மேப்புப்படி நடக்குமா? நிச்சயமாக நடக்காது. இந்த மாதிரி வந்து ஒரு அளவுக்கு தான் அது சொல்லும். அது சொல்கிறபடி தான் நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நடந்ததும் கிடையாது. ஏதோ ஒன்று நடக்கும், நூற்றில் ஒரு முப்பது நடக்கும், பாக்கியெல்லாம் மேப்பு படி நடக்காது. இப்போ மழை பெய்யும்னு சொல்லிகிட்டு இருக்கோம், அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பெய்யாது, வேறு இடத்துல பெஞ்சிட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து நாலு வருஷமாக இதை அனலைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது தென் மாவட்டங்களில் மழை கொட்ட போகுதுன்னு சொல்லுவாங்க, தென் மாவட்டங்கள் சுத்தமாக வறட்சியாக போயிடும். ஆனால் கடலோர மாவட்டங்களில் தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். டெல்டா வந்து கடலோர மாவட்டங்கள் தானே, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில், அதாவது தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும், வட இந்தியா சுத்தமாக காலி, அது முடிச்சு விட்டுடுச்சுன்னு வச்சுங்க. அடுத்தது அது வந்து இதுக்கு தான் வரும். வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடியே வடகிழக்கு பருவமழை மாறி ஒரு மழை பெய்ய போகுது அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். அதாவது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு குழப்பமான வானிலை, சாரல் தூறல் லேசாக மிதமாக இருக்கும், அப்படியே இருக்கும் அப்படியே இருக்கும், டக்குன்னு வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிடும். அதே விஷயம் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறத நீங்கள் வந்து கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அதனால் என்ன பண்ணுங்கன்னா, ஐப்பசி மாதம் திரும்பவும் சொல்கிறேன், ஐப்பசி மாதம் மழை இருக்காது. அதனால் இந்த மழை ஜாடா இப்போ வந்து முதல்லையே பெஞ்சு முடிச்சிடும். ஆவணி புரட்டாசிலேயே பெஞ்சு முடிச்சிடும். ஆவணி கடைசி புரட்டாசி முழுக்க பெஞ்சு முடிச்சுட்டு ஐப்பசியில் சுத்தமாக விட்டுடும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, தீபாவளி வந்து அக்டோபர் இருபதாம் தேதி, அதாவது ஐப்பசி மூணாம் தேதி. அதனால் புரட்டாசி முழுக்க மழை பெஞ்சால் ஐப்பசி தீபாவளி வியாபாரம் நிச்சயமாக பாதிக்கும். புரட்டாசி கடைசியில் மழை பெஞ்சா அக்டோபர் பதினஞ்சு பதினெட்டுக்கெலாம் பெஞ்சதுன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் ஐப்பசி சுத்தமாக மழை இருக்காது. ஜனவரி ஃபுல்லாகவே மழை இருக்காது. அதாவது மாசி மாதம் அறப்பறக்கிற மாதிரி திட்டமிட வேணும். அந்த திட்டமிட்டால்தான் அறுவடைக்கு சரியாக வரும். அதுவும் இல்லாமல் இனிமே கடற்கரை ஓரங்களில், அதாவது டெல்டா மாவட்டங்களில் போகிற இடங்களில் இதெல்லாம் வந்து மழை காலத்தை பருவமழை காலத்தில் பயிர் செய்யறதுங்கிறது ஒரு சவாலான விஷயமாக தான் இருக்கும். ரைட்டுங்களா? அதனால் அதனால் நீங்கள் நடாமல் போ நில நிலத்தை போட்டுருங்க. நீங்கள் சொன்னீங்க நடாமல் போட்டுட்டோம், அதனால் வந்து எங்களுக்கு ஏகப்பட்ட நஷ்டம். நட்டு ஆயிடுச்சுன்னா அதனால் அதை நான் சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்புகள் எழுபது சதவிகிதம் இருக்குது. இந்த வாட்டி வந்து க கடலோரத்தில் குறைத்த நேரத்தில் அதிக மழை. ஆனால் இப்போ பத்து நாள் மழை பெய்யாமலே இருக்கும். ஆனால் பேஞ்சுதுன்னா கடுமையாக பேஞ்சு விட்டுடும், போயிடும். இது வந்து டிராபிக்கல் ஹெர்பிட்ஸு, இது வந்து என்சாம்பிள் எடுத்து பார்த்ததில் இது வந்து இப்போ பதினஞ்சுலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு கடுமையான மழை இருக்கிறத சொல்லுது.
ஆனால் இதுலேயும் சுழற்சி வந்து தெற்கு ஆந்திரா போகிறதா தான் சொல்லுது. ஏன்னா எப்படி வேணாலும் இதுவும் கரெக்டாக இருக்குமா அப்படின்னா அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மழை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஊர்ஜிதம் பண்ணிக்கலாம். சுழற்சி இந்த இடத்துக்கு தான் போகும் அப்படின்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. அன்னன்னைக்கு நிகழ்நேர வானிலை கணிப்புகள் தான் அதை வந்து உறுதி செய்யும். அதனால் நான் நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நாலு, இன்றைக்கி மழை பெய்யலாம் ஒன்றும். ஏன்னா முந்தா நாளே நான் மேக வெடிப்பு மழையே விழுப்புரம் சுற்று வட்டார இடத்துல ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது மயிலாடுதுறை ஒட்டி சீர்காழி ஒட்டி நம்ம எதிர்பார்த்தோம், வரலை. ஆனால் வரலைன்னு சொல்ல முடியாது, கடலில் போய் பெஞ்சுது. அதை வந்து மேப்பு பார்த்தவங்களுக்கு, விண்டி மேப் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எதிர்பார்த்தது கரெக்டு தான். ஆனால் கடலில் போய் பெஞ்சுது. ஆனால் இப்போ வந்து இது வந்து திரும்ப நடக்காது அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. பத்தாந்தேதிக்கு மேலே, ஆறாம் தேதிக்கு மேலே, எப்போ ஆறாம் தேதியே கூட நடந்தாலும் நடக்கலாம். அதனால் நிச்சயமாக இயற்கை வந்து மாறி போயிருக்கு, சுத்தமாக டோட்டலாகவே மாறி போயிருக்கு. எப்படி வேணாலும் செய்யும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நம்மளுடைய இது. ஏன்னா நடந்துக்கிட்டு இருக்குது. நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி நிலநடுக்கம் வரும், டிசம்பர் மாதம் தான் வரும்லாம் நினைக்காதீங்க, முன்னாடியே வரும்னு சொன்னேன். ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் எவ்வளவோ பேர் அறநூறு எழுநூறுன்னு சொன்னாங்க. அது வந்து ஆயிரத்துக்கு மேலே போயிருக்கும் போல் இருக்குது. ரைட்டு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. இது வந்து இந்த வேர்ட்ஸை நம்ம சொல்லியே ஆகணும், ரைட்டுங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஒரு நாள், இன்றைக்கும் மழை பெய்யலாம், எப்போ வேணாலும் எது வேணாலும் பெய்யலாங்க. மேக வெடிப்பு மழை எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஹைலைட்டான செய்தி டெல்டா கடலோர மாவட்டங்களில், ரைட்டுங்களா? அதனால் ஏன்னா சிலோன்கிட்ட சுழற்சி உருவாகுது, வளிமண்டலத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அதனால் இந்த வாட்டி வடகிழக்கு பருவமழை ஒரு வித்தியாசமான ஒரு மழையாக எல்லோருமே எல்லாருக்குமே தெரியும். உலக வெப்ப மத ம மயமாதல் அப்படிங்கிறது வந்து என்னங்கிறது இப்போ தெரிஞ்சிருக்கும். என்னடா இப்படி மழை பெய்யுதே அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக தெரியும். என்னடா புரட்டாசி மாதம்லாம் மழை இந்த மாதிரி பெய்யுதே, ஐப்பசி மாசி மழை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நீங்கள் சொல்லுவீங்க. நான் அன்னையிலேருந்து, ஏன்னா நாளைக்கு இன்றைக்கி நடக்கிறத இன்றைக்கி சொல்லி புண்ணியமே இல்லை, ஒரு வாரம் கழித்து இதுதான் நடக்க போகுதுன்னு சொன்னால் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கலாம். ஆனால் வந்து எப்போ இது எந்த டயத்துக்கு பெய்ய போகுதுங்கன்னா நவுகாஸ்ட் அலர்ட்டில் தான் நம்மளால் சொல்ல முடியும். என்ன சொல்ல வரேன்னு விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.